அருளுடைமை அதிகாரம் இருபத்தைந்து. அருள்செல்வம் செல்வம் பொருட்செல்வம் பூரியர் கண்ணும் உள. நல்லாற்றார் நாடி அருளாற்றார் பல்லாற்றின் தேரினும் அஃதின் துணை. அருள் சேர்ந்தார்க்கு நஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னம் உலகம் புகல். மன்னுயிர் ஓம்பி அருள் ஆள்வார்க்கு இல்லோமல் தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருள் வளவார்க்கு இல்லை வள்ளல் வழங்கு மாமல்லல் ஞானம் கரி. பொருள் நீங்கிப் பொச்சாதும் என்பான் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அருளுளார்க்கு எவ்வுலகம் இல்லை பொருளுளார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கின் யாங்கு? பொருளாற்றால் பூற்றால் ஒருகால் அருளாற்றால் அற்றார் மற்றால் ஆதல் அரிது. தேறுதல் மெய்ப்பொருள் கண்டார் தேரின் அருளாதான் செய்யும் அறத்து. வலியார்முன் தன்னை நினைக்கலான் தெரியான்முன் மெலியான் சொல்லும் இடத்து. நன்றி.